அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பூஜை அறையில் நாம் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான புதுமையான குறிப்புகள். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய முறை நான் பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன, பூஜை அறையுடைய வாஸ்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பல முறை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இப்போ அதில் சொல்லாத சில புதிய குறிப்புகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய பூஜை அறையில் சரியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம என்ன மதத்தினராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய மன அமைதிக்காகவும் நம்முடைய வாழ்க்கை நலத்துக்காகவும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு இடம்தான் பூஜை அறை. அதை எவ்வளவு சுத்தமாக பராமரிக்கிறோமோ, அதில் வந்து நம்ம எவ்வளவு விஷயங்களை சரியாக கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம தெரியாமல் இத்தனை நாள் செஞ்சுட்டு வந்திருக்கக்கூடிய தவறுகளை கூட நீங்கள் இந்த பதிவின் மூலமாக சரி செஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ தரக்கூடிய குறிப்புகளை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முக்கியமான விஷயம், நம்ம ஒவ்வொருத்தவங்களும் டெய்லி சாமி படங்களுக்கு வந்து பூ போடுவோம். அப்படி நீங்கள் பூக்கள் போடும்போது அதை வந்து நீங்கள் மாலையாக போடலாம், அல்லது உதிரி பூக்களை தொடுத்து ஜஸ்ட்டு அந்த படத்துக்கோட ஃப்ரேமில் ஆணி அடிச்சிருப்பாங்க, அதில் வந்து நம்ம வைப்போம். சில தெய்வ சிலைகளுக்கு நம்ம பாதத்தில் வைப்போம், அடியில் வந்து வைப்போம். இதை மாதிரி நம்ம வைக்கும்பொழுது எக்காரணத்தை கொண்டும் அந்த தெய்வத்தோட முகத்தையோ பாதத்தையோ நம்ம மறைக்கிற மாதிரி பூக்களை போடவே கூடாதுங்க. ஏன்னா நமக்கு சக்தி வரக்கூடிய தரக்கூடியது அவங்களுடைய முகமும் பாதமும் தான். அதனால நம்ம எப்பொழுதும் பாதத்தையும் முகத்தையும் மறைக்கிற மாதிரி பொட்டோ அல்லது பூக்களையோ வைத்து மறைக்கக்கூடாது. அதை மாதிரி வழிபடும் பொழுதும் நம்ம பாதத்திலிருந்து தான் முகத்துக்கு போகணுமே தவிர முகத்திலிருந்து பாதத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா திருவடியில சரணம் அடைந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முகத்தை பார்க்கணும். ஸோ வந்து இந்த இரண்டு பகுதியையும் மூடுற மாதிரி நீங்கள் எந்த ஒரு அலங்காரமும் சுவாமி படத்துக்கோ அல்லது சிலைக்கோ செய்யாதீங்கங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய மணியை நம்ம தினம்தோறும் ஒளியை எழுப்புவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன் நம்ம ஒளியை எழுப்பணும்னா, எந்த ஒரு பொருளும் ஆடாமல் அசையாமல் பல நாட்கள் அப்படியே இருக்கும்போது அது வந்து ஒரு நெகட்டிவிட்டியோட சென்டர் ஆகிடும். நம்ம ஒளியை எழுப்பும்போது நீங்கள் விளக்கேற்றிட்டு ஜஸ்ட்டு அந்த மணியை ஆட்டுனீங்கனாலே போதும், அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். நெகட்டிவிட்டிலாம் போயிட்டு அந்த இடத்துல முழுவதும் பாசிட்டிவிட்டி வந்து நிறைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் பூஜை அறையில் தினந்தோறும் மணியை ஒளி எழுப்புங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை செய்யும் போது பூஜை அறையிலேருந்து மணி அடிச்சுக்கிட்டே நீங்கள் ஒவ் உங்கள் வீட்டோட ஒவ்வொரு பகுதிக்கும் நீங்கள் போகணும். மூலை முடுக்கலெல்லாம் அந்த மணியோட சத்தம் கேட்கும் பொழுது நம்ம வீடே பாசிட்டிவ் எனர்ஜியால் ஃபில் ஆகிடும். ஸோ இதையும் நீங்கள் தவறாமல் செய்யுங்க.
மூன்றாவது முக்கிய விஷயம், எந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளும் நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடாதுங்க. அதாவது நம்ம மறதியாக வச்சிருக்கக்கூடிய அரிவாள், அது மாதிரி இந்த டூல்ஸு, இதெல்லாம் வந்து நம்ம அங்கே மறந்து வச்சிடுவது அப்படிங்கிறது ரொம்ப தவறு. அதே மாதிரி நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான பாத்திரங்கள், தட்டு, இதெல்லாமும் அங்கே வைப்பது அப்படிங்கிறது தவறு. நிறைய பேர் பூஜை அறையில் தண்ணீர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சொம்பு அல்லது டம்ளர்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பயன்படுத்தாதீங்கங்க. அதே மாதிரி வத்தி ஸ்டாண்டு கூட சில இதெல்லாம் இப்போ வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது, அதெல்லாமும் நம்ம பயன்படுத்துவது தவறு. பூஜை அறையை பொறுத்தவரை எல்லாமே நீங்கள் பித்தளை, செம்பு அல்லது மண் அதை மாதிரி நீங்கள் பயன்படுத்துவது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்புங்க. ஏன்னா நிறைய பேர் பூஜை ரூம் எங்கே இருக்கணும், நம்ம வீட்டில் வாஸ்துப்படி எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. பழங்காலத்துலலாம் பூஜை ரூமை நடு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நடு வீடு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு வீட்டோட மையப்பகுதியில் நடுவில் இருக்கணும். அதான் பிரம்மாஸ்திர பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்மஸ்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு ஃப்ளோர் இருந்தால் கூட கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் உங்களுடைய பூஜை அறை இருப்பது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் ஈசானிய மூலையில் பூஜை ரூம் வருவது மிக சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அவ்வளவு சரி இல்லைங்க. நீங்கள் பூஜை ரூம் அமைக்கணும் அப்படின்னா உங்களுடைய வட மேற்கில் அமைக்கலாம், அல்லது வந்து தென்கிழக்கு சமையலறை கூடிய பூஜை அறை அப்படிங்கிறத அமைக்கலாம், மையப்பகுதியில் அமைக்கலாம், அல்லது ஹாலில் வந்து வடமேற்கில் நீங்கள் வந்து பூஜை அறையை அமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எக்காரணத்தை கொண்டும் கழிவறையை குளியலறையோட பக்கத்தில் அல்லது பின்னடி அல்லது கழிவறையோ குளியலறையும் இந்த பூஜை அறையும் ஒரே செவுரை காமனான வாலை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கவே கூடாது. அதை மாதிரி படிக்கட்டுக்கு கீழேயும் இருக்கக்கூடாது. மெயின் டோரை திறந்த உடனே பூஜை ரூமோட கதவை வந்து தெரிகிற மாதிரி இருக்கவே கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துடுங்க. அப்படி நீங்கள் தவிர்த்துட்டு சரியான இடத்துல பூஜை ரூம் சின்னதாக இருந்தாலும் அதில் அளவான படங்களை வைத்து நீங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தாலே நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தியை, கோவில் போன்ற ஒரு நல்ல தெய்வீக அம்சத்தை உங்களுடைய பூஜை அறையில் உங்களால் உணர முடியுங்க. அடுத்த முக்கியமான குறிப்பு, நம்முடைய பூஜை அறையில இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் இந்த பித்தளை சொம்பு அல்லது செம்பாலான சொம்பு ஒன்று இருக்கணுங்க. அதில் நம்ம எப்பொழுதுமே நிறைவாக தண்ணீர் இருக்கணும். அதில் நம்ம சில பொருட்களை, தன ஆகர்ஷண பொருட்களை, மஞ்சள் ஒரு சிட்டிகை, குங்குமம் ஒரு சிட்டிகை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, என்னெல்லாம் நம்மளால் சேர்க்க முடியுமோ அதை சேர்க்கலாம். மேலே கொஞ்சம் உதிரி பூக்களையும் நம்ம போடணும். ஏன் இந்த தண்ணீர் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, குலதெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருந்தால் தான் நம்முடைய பூஜை அறை அப்படிங்கிறது நல்ல வந்து ஒரு நேர்மறை ஆற்றலோட இருக்கும். குலதெய்வத்தை மறந்துட்டு நம்ம மற்ற தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்தால் அது நமக்கு முழு பலனை தராது. அதனால குலதெய்வத்தை நம்ம முன்னாடி நம்ம பூஜை அறையில் அமரச் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிறை சொம்பு எப்பொழுதும் நம்ம பூஜை அறையில் இருக்கணும். இதை தினம்தோறுமே இந்த தண்ணியை வந்து மாற்றணும். சில பேர் அப்படியே விட்டுடுவாங்க, அதை மாதிரி செய்யக்கூடாதுங்க. தினம்தோறுமே புது தண்ணீரை மாற்றணும், பழைய தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றலாம். அடுத்ததாக இந்த வெற்றிலை வைப்பது, அதை மாதிரி வாழை இலை போட்டு சுவாமிக்கு நம்ம படையல் போடுறோம் இல்லையா, இந்த வாழை இலை போடுவது வெற்றிலை வைப்பதில் நிறைய பேர் தவறு செய்கிறாங்க. எப்பொழுதுமே வெற்றிலையை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு தண்ணீரில் நல்லா கழுவிட்டு அதற்கு மேலே வந்து கொட்டைப்பாக்கு வைத்து வழிபாடு செய்வது தாங்க நல்லது. இந்த வெற்றிலையோட நுனி பகுதி எப்பொழுதுமே வடக்கு நோக்கி தான் இருக்கணும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கோ பார்த்துக்கணும். அதை மாதிரி இந்த காம்பு பகுதியில் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் அந்த காம்பு பகுதி இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் கிள்ளிட்டு நம்ம சுவாமிக்கு ஒரு தட்டில் வச்சு நம்ம படையல் செய்வது தான் ரொம்ப நல்லது. அதை மாதிரி தான் வாழை இலை நம்ம போட்டு படைக்கும் பொழுதும் வாழை இலையோட நுனி வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். நிறைய பேர் பூஜை ரூமில் கிடைச்ச படத்தை எல்லாம் ஒட்டி வச்சிடுவாங்க. கிடைச்ச படத்தை எல்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு ஆணி அடித்து மாட்டி வச்சிடுவாங்க. அதற்கு பதில் இப்போ பிள்ளையார்னா பிள்ளையார் ஒரு படம், முருகர்னா முருகர் ஒரு படம், அப்படி வச்சுட்டு நம்ம குறைந்த எண்ணிக்கையில் சுவாமி படங்களையோ விக்கிரகங்களையோ வைத்து வழிபாடு செய்வது தாங்க நல்லது. நிறைய இந்த சீரியல் லைட்லாம் போட்டு அலங்காரம் செய்வது, ஆர்டிஃபிஷியல் லைட், அதை மாதிரி ஆர்டிஃபிஷியல் செயற்கையான பூக்கள், மாலைகள் இவற்றையெல்லாம் பயன்படுத்துவதை தவிர்த்து இயற்கையாக கிடைக்கும் வெட்டிவேர் மாலை அல்லது பூக்களால் தொடுத்த மாலை அதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா இன்னும் வந்து அந்த தெய்வீக சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதை மாதிரி மா கோலம் போடாமல் ஸ்டிக்கர் கோலம் போடுவதும் மிகப்பெரிய தவறு. மா கோலம் போடுவதன் மூலமாக எறும்புகளுக்கு அது உணவாக மாறும். நல்ல ஒரு பண ஆகர்ஷணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் மிக விரைவில் கிடைக்கும். சொந்த வீடு இல்லாதவங்க தினம்தோறுமே உங்கள் பூஜை அறையில் மாக்கோலம் போட்டு பாருங்க, அந்த யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். நம்ம சுவாமி அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள், அந்த சுவாமி விக்கிரகங்கள் என்ன சுவாமி சிலைகளோ அல்லது விக்கிரகங்கள் நீங்கள் வச்சிருந்தாலும் அதோட உயரம் வந்து நம்மளுடைய கட்டை விரல் அளவு தான் இருக்க வேண்டுங்க. அப்படி இருந்தால் தான் நம்மளால் அதை வந்து சரியான முறையில் பராமரிக்க முடியும். பெரியதாக சிலைகள் இருக்கும் பட்சத்தில் நம்ம கோவிலில் என்ன ஆகம விதிகளை பயன்படுத்துவாங்களோ அதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு வேளையும் நம்ம நெய்வேத்தியம் வச்சு அந்த சிலைக்கு உருவேற்றணும். அது நம்மளால் வந்து நிச்சயமாக முடியாது. அதனால் நீங்கள் சிலைகள் தேர்ந்தெடுக்கும் போது சின்ன சின்ன சிலைகள் நீங்கள் தேர்ந்தெடுப்பது தான் நல்லது. ஏன்னா பெரிய சிலைகளை தேர்ந்தெடுத்தால் சரிவர நம்மளால் அதனை பராமரிக்க முடியாது. அடுத்து முக்கியமான பொருள் நம்ம பூஜை அறையில் இருக்க வேண்டியது வெள்ளெருக்கன் விநாயகர். நிச்சயமாக இவர் இருக்கணும். இவர் இருக்கும் பட்சத்தில் பல தோஷங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்படும்.
முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை நம்ம இந்த மாதிரி வெள்ளருக்குல செய்யப்பட்ட பிள்ளையாராக வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெறுமனே வைக்காத பிள்ளையார் மேலே மஞ்சளோ அல்லது சந்தனமோ தடவி அதற்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நிறைவாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வந்து சூரிய உதயத்தின் போதும் அஸ்தமனத்தின் போதும் நம்முடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அட்லீஸ்ட் கல்கண்டு இனிப்பு சார்ந்த நெய்வேத்தியம் வைப்பது நல்லது. காஞ்ச திராட்சையோ அல்லது பேரீச்சையோ நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளுமே அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்துட்டு புது நெய்வேத்தியம் வந்து வைக்கணும். அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பகிர்ந்து சாப்பிடலாம். அதனால் தினம்தோறுமே நம்ம பூஜை அறையில் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பழமோ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வைக்கலாம். இப்போ இந்த பதிவில் பத்து குறிப்புகள் பார்த்துருக்குறோம். இந்த விஷயங்கள்லாம் உங்கள் பூஜை அறையில் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.